அறிவிப்பு கடக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அபாயம் உள்ளதால் வசிக்கும் படகுகளையும் கட்டுமரங்களையும் பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது தூத்துக்குடி துறைமுகத்தில் மூன்றாம் போயிடுவோம் வாங்க இருங்கப்பா சூறாவளி வரும்போது முதல்ல என்னென்ன செய்யணும் எதெல்லாம் நாம செய்ய கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா சிக்கு உனக்கு தெரியும் தானே அப்பவா நாம ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவோம் சிக்கு முதல்ல என்ன செய்யணும்னா ஆதார் கார்ட் ரேஷன் கார்ட் வீட்டு பத்திரம் இது மாதிரி முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும் பீரோல வெச்சிடுறேன் அதெல்லாம் குடிச்சிக்கோ பேட்டரி டார்ச் லைட் ரேடியோ இது எல்லாத்தையும் அவசியம் நம்ம கூட எடுத்துக்கணும் கேஸ் கசிவு ஏற்படாதபடி சிலிண்டரை ஆஃப் பண்ணி வைக்கணும் ஜன்னல் கதவு வாசல் கதவுகளை டைட்டா மூடி வைக்கணும்

து இப்படி தளத்துல இருக்க கூடாது வேடிக்கையும் பார்க்க கூடாது கேழ வாங்க போலாம்

பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மாநில நிவாரண ஆணையர் வருவாய் நிர்வாகம் பேரிடர் மேலாண்மை மற்றும் பேரிடர் தளிக்கும் துறை தமிழ்நாடு அரசு